லண்டன் சுத்தியல், ஒரு தவறான இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட கலைப்பொருள், எந்த வயதுடைய பாறையில் மூடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது? சரியான விடை 100 மில்லியன் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. ஈஸ்டர் தீவில் உள்ள மோவாய் சிலைகளுக்கு பயன்படுத்தப்படும் முதன்மை பொருள் என்ன? சரியான விடை எரிமலை சாம்பல். ஸ்டோன்ஹெஞ்சின் நோக்கம் இன்னும் விவாதிக்கப்படுகிறது, ஆனால் கற்களுடன் காணப்படும் ஒரு வலுவான சீரமைப்பு என்ன? சரியான விடை சூரியனின் இயக்கங்கள், குளிர் மற்றும் கோடை கால சங்கிராந்தி. நாஸ்கா கோடுகளில் சித்தரிக்கப்பட்டுள்ள உருவங்களின் பொதுவான அம்சம் என்ன? சரியான விடை விலங்குகள், வடிவியல் வடிவங்கள் மற்றும் தாவரங்கள். ரோசெட்டா கல் எந்த பண்டைய எழுத்து முறையை புரிந்து கொள்வதில் அதன் பங்குக்காக பிரபலமானது? சரியான விடை எகிப்திய சித்திர எழுத்துக்கள். வோய்னிச் கையெழுத்து பிரதியை புரிந்து கொள்வதில் உள்ள முக்கிய சவால்களில் ஒன்று என்ன? சரியான விடை அதன் உரை தெரியாத, புரிந்து கொள்ள முடியாத எழுத்தில் எழுதப்பட்டுள்ளது. தொலைந்த அட்லாண்டிஸ் நகரம் எந்த பண்டைய கிரேக்க தத்துவஞானியின் எழுத்துக்களில் குறிப்பிடப்பட்ட ஒரு புராணத் தீவு? சரியான விடை பிளேட்டோ. அதன் வானியல் சீரமைப்புகளுடன் தொடர்புடைய ஸ்டோன்ஹெஞ்சிற்கான ஒரு முன்மொழியப்பட்ட செயல்பாடு என்ன?
சரியான விடை கிரகணங்கள் மற்றும் சங்கிராந்திகள் போன்ற வான நிகழ்வுகளை கணித்தல். பிரி ரேஸ் வரைபடம் எந்த கண்டத்தை பரவலாக அறியப்படுவதற்கு முன்பே அதன் கடற்கரையைப் பற்றிய அறிவை குறிப்பதாக கூறப்படுகிறது? சரியான விடை அண்டார்டிகா.